வயதான அரசர் ஒருவர் தனக்கு வாரிசாக ஒருவரை நியமிக்க விரும்பினார். அவர் குடும்பத்திலிருந்து வாரிசை நியமிக்க விரும்பாமல் அவர் ராஜ்யம் முழுவதும் உள்ள இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அதில் நல்ல இளைஞரை வாரிசாக்க வேண்டும் என்று விரும்பினார். அதன் அடிப்படையில் அவர் ராஜ்யத்துக்கு உட்பட்ட இளைஞர்களெல்லாம் வரவழைத்து அவர்களிடத்தில் ஒரு விதையை கொடுத்து, இந்த விதையை நீங்கள் ஊன்றி தண்ணி ஊற்றி வளர்த்து ஒரு வருடம் கழித்து அந்த செடியை பார்ப்பேன், அதன் வளர்ந்திருக்கிற தன்மைக்கேற்ப அவரை தான் நான் வாரிசாக நியமிப்பேன் என்று ஒரு வேண்டுகோளோட அந்த இளைஞரிடம் அந்த விதையை கொடுக்கிறார். அந்த விதை வாங்கிய இளைஞர்களுக்குள் லிங் என்ப ஒருவனும் உண்டு. இந்த லிங் என்பவன் விதையை வாங்கி வந்து வீட்டில் அந்த தொட்டியில் விதையை ஊன்றி தண்ணி ஊற்றினான். அந்த விதை முளைக்கவே இல்லை. மற்ற நண்பர்களுடைய விதையெல்லாம் நன்றாக முளைத்திருந்தது. இப்பொழுது அரசன் அந்த செடிகளை பார்வையிட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எல்லோரும் செடியோடு சென்றார்கள். லிங் மட்டும் வெறும் சட்டியோடு சென்றான். அங்கே சென்றவன் அரசர் லிங்க் செடியை வளராத அந்த சட்டியை பார்த்தவுடன் அரசன் லிங்கை தான் வாரிசாக நியமித்தான். அதற்கு என்ன காரணம் என்று மற்றவர்கள் கேட்டபோது அரசன் சொன்னான், நான் உங்களிடம் வேவ வைத்த விதையை தான் கொடுத்தேன். அது உண்மையிலுமே முளைக்காது. நீங்களெல்லாம் என்னை குளிர்விக்க வேண்டும் என்று வேற விதையை வாங்கி முளைத்த செடியை கொண்டு வந்திருக்கிறீர்கள். உங்களிடம் உண்மை இல்லை. லிங்கிடம் மட்டும்தான் உண்மை இருந்தது. அதனால்தான் அவனை நான் வாரிசாக தேர்ந்தெடுக்கிறேன் என்று அரசன் சொன்னான். உண்மை எப்பொழுதும் பொய்க்காது. நன்றி.